ஹலோ, என்னடா மச்சி கலர்ஃபுல்லா இருக்க நம்ம காலேஜ் இன்னைக்கு இப்படி காத்து வாங்குது?
அதுதான் மச்சான் எனக்கு ஒண்ணு புரியல. ஃபிகருங்களையும் காணோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களையும் காணோம். எங்க போயிருப்பாங்க?
ஓ மச்சி, எனக்கு இப்பதான்டா ஞாபகம் வருது, இன்னைக்கு நம்ம காலேஜ்ல ஸ்போர்ட்ஸ் டேடா. அதனால பசங்க பிள்ளைங்க எல்லாரும் கிரவுண்ட்ல தான் இருப்பாங்க.
ஐயோ என்ன மச்சி இதெல்லாம்? காலேஜ கட் அடிச்சோமா, எக்ஸாம்ல பிட் அடிச்சோமான்னு ஜாலியா இருக்கிறத விட்டுட்டு என்னடா ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம்? அப்புறம் மச்சான், ஜனனி அங்கதானே இருப்பா?
மச்சி ஜனனியும் அங்கதான் இருப்பா, அந்த பிடி வாட்டர் நம்ம சந்தோஷம் அங்கதான் இருப்பான். என்னடா மச்சி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, கையில ரோஜா பூ வேற, முகத்துல அப்படியே காதல் கலை வடியுதுடா. என்ன மச்சி காரணம்?
மச்சி, இன்னைக்கு திவ்யாட்ட என் காதல சொல்ல போறேன்டா. என் மனசுல இருக்கிறத ஓப்பனா பேச போறேன்.
சூப்பர் மச்சான், இதைத்தானடா இத்தனை நாளா நாங்க சொல்லிட்டு இருந்தோம்.
வீரா, காஃபியும் காதலும் எப்பவும் சூடா இருக்கணும். ஆறி போயிட்டா ரெண்டுமே நல்லா இருக்காது.
டேய் மச்சி, ஆனா என் மனசுல ஒரு சின்ன டவுட் இருக்குடா. ஒருவேளை திவ்யா என் காதல ஏத்துக்கலனா என்னடா பண்றது?
இல்ல வீரா, திவ்யா உங்ககிட்ட அன்பா பழகிறதையும் உரிமையோட இருக்கிறதையும் பார்க்கும்போது கண்டிப்பா அவ ஒன்னதான் லவ் பண்றா.
ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சி.
ஓகே மச்சி, திவ்யா வர நேரம் ஆச்சு. உன் காதல தயங்காம அவகிட்ட சொல்லிரு. Best of luck.
ஹாய் வீரா.
ஹாய் திவ்யா.
ஏன் என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்க?
இல்ல திவ்யா, லைட்டா தலைவலி.
ஐயோ, அப்ப வா உடனே மெடிக்கல் போய் மருந்து வாங்கிட்டு அப்படியே காஃபி ஷாப் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம்.
திவ்யா, தலைவலி சரியா போயிடும் திவ்யா. ஆனா என் மனசுல இருக்க வலி இன்னும் அப்படியே தான் திவ்யா இருக்கும்.
என்ன வீரா சொல்ற, ஒன்னும் புரியல.
திவ்யா, நான் உன்னை
புரியல, ஏன் தயங்குற, சொல்லு என்ன விஷயம்?
திவ்யா நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன். நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. தயவு செஞ்சு என் காதல கொஞ்சம் புரிஞ்சுக்க செல்லம்.
ச்சீ, நீயும் ஒரு சராசரி பையன் மாதிரி தான் நடந்துக்கிறல்ல. உன்கிட்ட எதுக்கு நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டேன்னு உனக்கு தெரியுமா? நீ ஒரு நல்லா படிக்கிற பையன், உன் கூட சேர்ந்தா நானும் நல்லா படிக்கலாம் தான் உன் கூடவே நான் பழகுனேன். ஆனா உன் மனசுல இப்படி ஒரு அசிங்கமான எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன் கூட பழகி இருக்கவே மாட்டேன்.
திவ்யா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ. என் காதல கொஞ்ச நாச்சும் ஏத்துக்க திவ்யா.
நீ சொல்றத நான் கேட்கவும் வேணாம், நான் எதையும் புரிஞ்சுக்கவும் வேணாம். Good bye.
Divya, Divya, பாத்தீங்களாடா மச்சி, திவ்யா என்ன சொல்லிட்டு போறான்னு?
டேய் வீரா, அவ போனா போயிட்டு போறா விடு. இப்ப என்ன, இவ இல்லனா உலகத்துல வேற பொண்ணா இல்ல. இந்த உலகத்துல ஒண்ணு போனா இன்னொன்னு கண்டிப்பா வந்தே தீரும்.
டேய் மச்சி, மூணு வருஷமா திவ்யா என் மனசார காதலிச்சேன். இப்ப அவ இல்லங்கும் போது என் மனசு ரொம்ப வலிக்குதுடா.
டேய் மச்சி, காதலி கழட்டி விட்டு போனா கடவுள் நமக்காக கொடுக்கிற இடம் நட்பு. காதல் ஒண்ணு போனா ஒண்ணு வரும்டா, ஆனா நம்ம நட்பு சாகர வரைக்கும் இருக்கு மச்சி.
வீரா, நீ ரொம்ப டென்ஷனா இருக்க, வா பார்ட்டிக்கு போய் ஜாலி பண்ணுவோம்.
ஒரு கிளப் போட்டலாங்கிற.
போட்டு விடு.